அனைவருக்கும் வணக்கம். இது உங்க paper screen சேனல். உலகம் எங்கும் தினம் தினமும் ஏதாவது ஒரு தினம் கொண்டாடிட்டே இருக்காங்க. அடே அப்பா, எவ்வளவு தினங்களா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு தினங்கள் கொண்டாடுறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு தினத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு சின்னதாக குட்டியாக ஏதாவது இருந்தால் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பெருசாக இருந்தால் ஆச்சரியமாக இருக்கும், சில சமயம் பயமாக கூட இருக்கும். ஆனால் நம்ம ஆசையாக பார்க்குற மாதிரியும் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரியும் ஒரு விலங்கு இருக்குன்னா அது யானை தான்.
சங்க காலம் தொடங்கி தற்காலம் வரை அதிகமா பேசப்பட்ட பாடப்பட்ட ஒரு விலங்கு அப்படின்னு பார்த்தா அது யானைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அதை பத்தி சொல்லும் போது பரணி பாடல்களை பத்தி சொல்லணும். பரணி வந்து ஒரு வகையான சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யார் ஒருவன் 1000 யானைகளை கொன்றானோ அவனை புகழ்ந்து பாடப்படுவதுதான் பரணி பாடல்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில கலிங்கத்து பரணி வந்து குலோத்துங்க சோழனை பாட்டுடை தலைவனா வச்சு பாடப்பட்ட ஒரு பரணி பாடல். அதுல வந்து பாத்தீங்கன்னா களிரெறிந்து பெயர்த்தல் காளைக்கு கடனே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு இளைஞனுக்கு ஒரு யானையை கொல்றதுங்கிறது ஒரு கடமை அப்படின்னு, போர்ல யானையை கொல்றதுங்கிறது ஒரு கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கலிங்கத்து பரணியில நிறைய யானைகளை பத்தின தகவல்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா யானைகள் வந்து இந்த போர் சமயத்துல இந்த மதம் கொண்ட யானைகளோட நெற்றி பகுதியில இருந்து மத நீர் ஒழுகும் இல்லையா, அதை அருந்ததுக்காக வண்டுகள்லாம் வருமா. அந்த வண்டுகள் வரும்போது என்ன ஆகும், அந்த வண்டுகள் வந்து அதை அருந்திக்கிட்டு இருக்கும். இந்த யானைகள் ஒருவேளை கொல்லப்பட்டானா அந்த வண்டுகள் உயர பறக்கும். ஏன்னா மத நீர் அதுக்கு மேல வராது. அப்படி உயர பறக்கிற வண்டுகள் வந்து என்ன பண்ணன்னு தெரியாம அலையும் போது இந்த சோழன் வென்றான் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் பூமாரி பொழிவாங்களாம். அப்படி பூமாரி பொழியும் போது அந்த வண்டுகள்லாம் ஆஹா நமக்கு தேன் குடிக்கிறதுக்கு பூக்கள் கிடைச்சிருச்சுன்னா அந்த பூக்கள்கிட்ட போயிடுமா. இந்த மாதிரி ஒரு மிகையான கற்பனையா இருந்தாலும் யானைகளை பத்தி நிறைய விஷயங்கள் அற்புதமா சொல்லியிருக்காங்க. சங்ககால பாடல்கள்லாம் என்னன்னா யானைகளை வந்து போர்க்களத்தை எப்படி எப்படி பயன்படுத்தினாங்க, எதிரி நாட்டு மன்னனோட கோட்டையை தகர்க்கிறதுக்கு, அகழியை தூர்க்கிறதுக்கு, இந்த மாதிரி கோயில்கள் கட்டுறதுக்கு, இந்த மாதிரிலாம் எப்படி எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தன்னோட பாடல்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா அத்தனை யானைகள் வந்து கொல்லப்பட்டிருந்தாலும் அந்த காலத்துல யானைகள் செழிப்பாதான் இருந்திருக்கு. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்லையா? நம்மளுக்கு என்ன தோணும், ஆஹா 1000 யானைகளை கொன்றிருக்காங்க, ஆனா வந்து அந்த யானைகள் வந்து அழியலை, அப்ப செழிப்பாதான் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு சமீப காலத்துல ட்ரவுட்மேன் அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, யானைகள்லாம் வந்து போர் பயிற்சி செய்யறதுக்காக பிடிக்கப்பட்டது வந்து ரொம்ப இளம் கன்றுகளா பிடிக்கப்படாதான். ஒரு 20 வயசுக்கு மேற்பட்ட அந்த இளமையான யானைகளை மட்டும்தான் பிடிப்பாங்களாம். அதை பிடிச்சு அதுக்கப்புறம் தான் அதை வந்து போர் பயிற்சி எல்லாம் கொடுத்து மாற்றுவாங்களாம். ஏன் அப்படின்னா சின்னதுல இருந்தே பிடிச்சோம்னா அதுகளுக்கு அப்பத்துல இருந்தே வந்து உணவுகள் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? ஆனா அது வளர்ந்த பிறகு பிடிச்சோம்னா நம்மளுக்கு அந்த வேலைகள் மிச்சம் அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே அந்த யானைகள் செழிப்பா இருக்கணும்ன்ட்டு காட்டை வந்து எப்பவும் செழிப்பாவே வச்சிருந்தாங்களாம். காட்டை பாதுகாக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப புதுமையான தகவலா இருந்தது. இது யானைகளும் அரசர்களும் அப்படிங்கிற புத்தகத்துல ட்ரவுட்மேன் எழுதியிருக்காரு. தமிழ்ல இதை தியோடர் பாஸ்கர் அவர்களும் மற்றொரு ஜெகநாதன் அப்படிங்கிறவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை மொழிபெயர்த்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட காலத்துல அந்த அந்த சமயத்துலலாம் வந்து சூழலியலாளரான மாதவன் அவர்கள் நிறைய விஷயங்கள் யானைகளை பத்தி எழுதியிருக்காங்க. அது ஆங்கிலத்துல த ஏசியன் எலிஃபேண்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்லையும் அது நூல்கள்ல சின்ன சின்ன கட்டுரைகளா வெளியே இருக்கு. மழைக்காலமும் குயிலோசையும் அப்படிங்கிற தொகுப்புல அதை வந்து தொகுத்து வச்சிருக்காங்க. இதுல எல்லாம் யானைகளுக்கு இப்போ நடக்கிற அந்த வாழிட சிக்கல்களை பத்தி அப்பவே அவர் வந்து யோசிச்சு எழுதியிருக்காரு. ஆனா அதை நம்ம வந்து சரியா வாசிச்சு சரியா அதை பயன்படுத்திக்காம விட்டதுனால இப்போ யானைகளும் மனிதர்களும் அந்த சிக்கல்கள்லாம் வந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்னு தோணுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரலாற்று புதினங்களான கல்கி எழுதின பொன்னியின் செல்வன், அதுக்கப்புறம் வேள்பாரி ஆகட்டும், எல்லாத்துலயுமே யானைகளை ரொம்ப அற்புதமா பயன்படுத்தியிருப்பாங்க. பொன்னியின் செல்வன்ல அருள்மொழிவர்மன் எப்பவுமே யானை மேலதான் பயணப்படுத்துற மாதிரி எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி வேள்பாரியில பாத்துக்கிட்டீங்கன்னா பாரி வந்து அந்த எதிரி நாட்டு மன்னனோட யானை படைகளை எப்படி சிதறடிச்சு தான் அந்த படைகளை எடுத்துக்கிட்டான் அப்படிங்கிறத பத்தியும் அற்புதமா எழுதியிருப்பாங்க சு வெங்கடேசன் அவர்கள். அந்த மாதிரி இலக்கியங்கள்லாம் படிக்கும்போது நமக்கு யானைகள் மேல ஒரு தீராத ஒரு காதல் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீப காலத்துல ஜெயமோகன் அவர்கள் எழுதின யானை டாக்டர், அதுல பார்த்தீங்கன்னா டாக்டர் கே அப்படிங்கிற கிருஷ்ணமூர்த்தி எப்படி யானைகளை மதுக்குப்பிகள்னால பாதிக்கப்பட்ட யானைகள்லாம், அதே மாதிரி காயம்பட்ட யானைகள்லாம் வந்து அவர் வந்து மருத்துவ உதவி செய்து காப்பாற்றி இருக்காரு அப்படின்னு சொல்லி அழகா எழுதியிருப்பாங்க. அந்த யானைகள் அதெல்லாம் நினைவு வச்சுக்கிட்டு அதோட அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு வந்து அதை கடத்தும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வினோதமான விஷயமா இருந்தது அதை பத்தி தெரிஞ்சப்ப. அதே மாதிரி இதே மாதிரி ஆங்கிலத்துல த எலஃபண்ட் விஸ்பரர் அப்படின்னு ஒரு புத்தகம் படிச்சிருக்கேன். அந்த நூல்லையும் பார்த்தீங்கன்னா யானைகள் அதை வந்து வளர்த்த அந்த மனுஷன் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட நினைவு நாள் அன்னைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் வந்து அங்க நின்று ஒரு நாள் ஃபுல்லா உணவே எடுத்துக்கொள்ளாமல் அது வந்து அஞ்சலி செலுத்துமா. இப்படிப்பட்ட அஞ்சலியெல்லாம் வந்து மனுஷனால பண்ண முடியுமா அப்படிங்கிறது என்னால சொல்லவே முடியல. அது மாதிரி சமீப காலமா பாத்தீங்கன்னா கோவை சதாசிவம் ஐயா சூழலியலாளர் ரொம்ப அற்புதமா நிறைய விஷயங்கள் தன்னோட நூல்ல ஆதியில் யானைகள் இருந்தன அப்படிங்கிற நூல்லையும் எழுதியிருக்காங்க. அவங்க சமீபமா பசுமை விகடன் புத்தகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா யானைகள் ஏன் ரேஷன் அரிசிகளை சாப்பிட ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அழகா எழுதியிருக்காங்க. என்னன்னா யானைகளுக்கு வந்து தாது உப்புகள் மேல, அதாவது உப்பு சுவை மேல ஒரு ரொம்ப ஈர்ப்பு உண்டாம். அதனால அந்த யானைகள் வந்து அந்த ரேஷன் அரிசி இருக்கிற பகுதிக்கு போகுது. ஆனா அதை வந்து 1 கிலோ அளவு கூட சாப்பிடாது, மீதத்தை பூரா வீணாதான் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி யானைகளை பத்தின நிறைய விஷயங்களை வந்து நம்ம சுவாரஸ்யமான விஷயங்களை புத்தகங்கள் மூலமா அறிந்து கொள்ள முடியுது. அதனால தொடர்ந்து யானைகளை பத்தி புத்தகங்களை படிக்கணுங்கிற ஆர்வம் மேலெழுது.
நம்முடைய சூழலியல் மண்டலத்துல பல்வேறு ஆதாரமான உயிரினங்கள் இருக்கு. ஆதாரமான உயிரினங்கள்னா கீஸ்டோன் ஸ்பீஷிஸ் சொல்லுவோம். அந்த ஆதாரமான உயிரினங்கள் ஏன் அதுக்கு பேர் வந்துச்சுன்னா, அது மற்ற பல உயிர்கள் வாழ்வதற்கு காரணமாகவும் ஒரு தேவையாகவும் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான ஒரு உயிரினம் வந்து யானைகள். இந்திய உலகத்தில் உள்ள ஆசிய யானைகள்ல கிட்டத்தட்ட 50% ஆசிய யானைகள் இந்திய தமிழ்நாட்டில் இருக்குன்னே நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ்நாடை வந்து யானைகளின் பூமின்னு சொல்லலாம். யானைகள் ஏன் முக்கியமானவை, யானைகள் இந்த சூழலியல் தொகுதிக்கும் மண்டலத்திற்கும் என்ன சேவை செய்கின்றன என்பதை நாம் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டும். யானையை வந்து ஏன் ஆதாரமான உயிரினம், கீஸ்டோன் ஸ்பீஷிஸ் சொல்றோம்னா, அது பல்வேறு விஷயங்களை பங்காற்றுது. முதலாவதாக விதை பரவல். ஒரு இடத்துல வந்து சாப்பிடும், ஒரு நாளைக்கு பல கிலோமீட்டர்கள் வந்து பயணம் போகும். அங்கே ஒரு சாலம் மூலமாக அந்த விதைகள் வந்து பரவி புது இடங்கள்ல மரங்கள், காடுகள் வந்து உருவாகும். ஸோ அந்த டைவர்சிட்டியை, அந்த காடுகளோட பரப்பு அதிகரிப்பதற்கு யானைகள் பெரும் பங்காற்றுது. அப்புறம் இந்த யானைகள் தரக்கூடிய பல்வேறு விஷயங்கள், ஒரு பட்டாம்பூச்சிக்கு வந்து அந்த யானையோட சாணத்தோட வெப்பம் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். இதை போன்ற பல்வேறு உயிரினங்கள் வந்து யானையை நம்பி யானையை சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்களாக இருக்கின்றன. இன்னொரு முக்கியமான விஷயம், வறட்சியான காலகட்டத்தில் வந்து யானைகள் ஆற்றுப்படுகையில இல்லை பிற நிலப்பரப்புகளில் வந்து தோண்டி நிலத்தடி இருந்து வெளியே கொண்டு வந்து மற்ற உயிர்களுக்கும் வந்து அந்த தண்ணி கிடைப்பதற்கான விஷயத்தை வந்து யானைகள் செய்யும். இப்போ யானைகள் கூட்டம் கூட்டமாக வாழும். அதில் அந்த பெண் யானை வந்து குறிப்பாக அந்த கூட்டத்தை விட்டு சென்று அல்லது இன்னொரு புதிய கூட்டத்தை உருவாக்குவதற்கு அல்லது ஒரு புதிய பகுதியை வந்து தங்களுக்கான ஆற்றிக்கொள்வதற்கு யானைகள் வந்து மிக மிக முக்கிய பங்காற்றுகின்றன. அப்போ பல்வீரியம், காடுகளின் பரப்பளவு, உடைந்து போன மரங்கள், காய்ந்து போன மரங்களை வந்து வெட்டி சாப்பிட்டு அதன் மூலமாக காடுகளை வந்து புதுப்பிக்கவும் உயிர்ப்போடு வைத்திருக்கவும் யானைகள் பெரும் பங்காற்றுகின்றன. இப்போ யானைகள் என்பது யானைகள் சூழ் உலகம் நாம் சொல்வதற்கும் ப்ராஜெக்ட் எலிஃபென்ட் போன்ற திட்டங்களை நாம் செயல்படுத்துவதற்கும் முக்கியமான காரணம் யானைகள் கீஸ்டோன் ஸ்பீஷிஸாக இருப்பதுதான். அப்போ யானைகளை பாதுகாப்பது என்பது, யானைகளின் வாழ்வுகளை பாதுகாப்பது என்பது நமக்கு நாமே செய்கின்ற சேவைகளை தான் வந்து பார்க்க முடியும். காடுகளை காப்பது, காடுகளின் பரப்பளவை அதிகரிப்பது, பல்லுயிரத்தை பாதுகாப்பது, பிற உயிர்கள், அது நாளடைவில் என்னாச்சுன்னா பல மரங்கள் தாவரங்கள் வந்து யானைகளின் சாணத்திலிருந்து வரக்கூடிய அவற்றில் தான் முளைக்கும் என்பது போன்ற விஷயத்தை வந்து பரிணாம மாற்றத்தை வந்து ஏற்பட்டுருச்சு. அப்போ அவையெல்லாம் வளர்வதற்கு, உயிர் பெறுவதற்கு யானைகள் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. யானைகள் ஒரு ஆதாரமான உயிரினம். அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள யானைகள் தமிழ்நாட்டின் காடுகளின் செழுமை. யானைகளை பாதுகாப்பது என்பது நமக்கான சூழல் தொகுதிகளையும் சூழல் மண்டலங்களையும் பாதுகாப்பதற்கு சமமானது.
தமிழர்களுக்கும் யானைகளுக்கும் எப்பவுமே ஒரு நெருங்கிய பந்தம் இருக்கு. அதனாலதான் புராணங்கள்ல, சங்க இலக்கியங்கள்ல, சமகால இலக்கியங்கள்ல, சினிமாவுல, குழந்தை பாடல்கள்லன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் யானைகளை பற்றின பதிவை செஞ்சிருக்காங்க. அந்த கால சினிமாவிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாவை தேர்வு செய்யறது, ஒரு முக்கியமான ரோல் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யானைகள் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருந்துச்சு. அதுக்கடுத்து 80-90கள்ல பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுறது, குழந்தைகளோட விளையாடுறது, ஹீரோ ஹீரோயினுக்கு உதவி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யானையை நம்முடைய இயக்குநர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா யானைகள் எல்லோருக்கும் விருப்பமான ஒரு உயிரினமா இருக்கு. ஒருவேளை வீட்டுல யானைகளை வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டம் கொண்டு வந்தா பெரும்பான்மையான வீடுகள்ல யானையை கண்டிப்பா வளர்ப்பாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த யானைகளுக்கான மனிதர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஜெயமோகன் எழுதின யானை டாக்டர் அப்படின்ற நாவல்ல வரக்கூடிய டாக்டர் கே என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி யானைகளுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த ஒரு மனிதர். கிட்டத்தட்ட 2000 யானைகளுக்கு மேல் அவர் பிரசவம் பார்த்திருக்கிறார். 200 யானைகளுக்கு மேல் முக்கியமான மருத்துவம், தொற்று மருத்துவத்திலிருந்து யானைகளை காப்பாற்றியிருக்கிறார். இப்படி தன்னுடைய வாழ்வை யானைகளுக்காக அர்ப்பணித்த மனிதர் அவர். அதை போலவே இப்போ சமீபத்தில் பிரதமர் அவர்கள் சந்தித்து வாழ்த்துக்குரிய பொம்மன் பொம்மி அந்த இருவரும் கூட தங்களுடைய வாழ்வை யானைகளுக்காக, வளர்ப்பு யானைகளுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதே போல டாக்டர் மோகன் முதுமலை ஃபாரஸ்ட்லே மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரும் ஒரு முக்கியமான மனிதராக இருக்கிறார். யானைகளுக்கான பல்வேறு சிகிச்சைகளை வழங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அவர்தான் யானைகளை பற்றிய பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு யானைகளுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு மருத்துவராக இருக்கிறார். அதே போல தற்போது கோவை சதாசிவம், பிரவீன் உள்ளிட்ட நபர்களும் யானைகளுக்காக பல்வேறு இயக்கங்களை முன்னெடுத்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி யானைகளுக்காக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிற மனிதர்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் யானைகளை கொல்லக்கூடிய வகையில், யானைகள் உயிரிழக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய ஒரு நபர்கள் என இன்னொரு புறம் இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த உலகம். குறிப்பா யானைகளுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அது வந்து ஒரே பாதையில தான் போகும், ஒரே பாதையில தான் வரும். அதே போல ஞாபக சக்தியும் அதுக்கு அதிகம். ஒருவேளை நீரோட்டத்திற்காக தண்ணீர் இருக்கின்ற இடங்களை கண்டறிவதற்காக அது தன்னுடைய இடங்களை மாத்துமே தவிர பாக்கி எந்த காரணத்துக்காகவும் தன்னுடைய பாதைகளை மாத்தாது. அதை வந்து வலசை போறதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நாம என்ன பண்றோம், நம்முடைய சுயநலத்திற்காக நம்முடைய தேவைகளுக்காக யானைகளுடைய வாழ்விடங்களை அழிச்சு பக்தி கூடங்கள் கட்டுறோம், ரெசார்ட்டுகள் கட்டுறோம். இதனால என்ன ஆகுதுன்னா அதோடைய இயல்பான வாழ்க்கை முறை பாதிக்கப்படுகிறது. இப்போ ஒரு மின்வேலி அமைக்கிறோம், ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டுறோம் அப்படின்னா இந்த வலசை போகின்ற யானையினுடைய வழியில் அது இருக்கும்போது அது என்ன பண்ணும்னா அதுக்கு போக தெரியாது, அதை தாண்டி போகவோ இல்லை வேறு பாதையில் செல்லவோ தெரியாது, அது அதே வழியில தான் போகணும்னு நினைக்கும். அப்போ அந்த முள்வேலியை உடைக்கிறது, சுவரை உடைக்கிறது, இது போன்ற சம்பவங்களால் தான் அதிக அளவிலான யானைகளுடைய உயிரிழப்பு நிகழ்கிறது. இப்படி நம்மளுடைய தேவைகளுக்காக மட்டுமே எல்லாத்தையும் செய்யறோமே, இந்த உலகம் நமக்கானது மட்டுமா? எல்லா உயிரினங்களுக்கும் தானே.
இவ்வளோ நேரம் நீங்கள் யானைகளை பற்றி பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு டவுட் வருமே, யானைகளை எப்படி பாதுகாக்கணுன்ட்டு. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே போதும். ஆனால் நீங்கள் இப்போ ஒன்று பண்ணணும், லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலோட அப்டேட்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சந்திக்கலாம்.